வானத்தில் ஆங்காங்கே மழை மேகங்கள் காணப்படுகிறது. மெல்லிசாக, மிக மிக மெல்லிசாக தூறல் என் கைமேல் படுகிறது. வெயிலும் சூரியனும் இருக்கிறது. இந்த கோடை வெயிலுக்கு இந்த மழைத்துளிகள் இதமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த துளிகள் தூறல் என் கை மீது பட்டுக்கொண்டே இருக்கிறது. நன்றாகவே இருக்கிறது. என் துணிகளையும் இங்கே துவைத்து போட்டுள்ளேன். காய்ந்துவிடும் என்ற நம்பிக்கைதான். ஒரு பக்கம் மழை இருக்கட்டும், ஒரு பக்கம் வெயில் இருக்கட்டும், இதுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய இரண்டு விடயங்கள். வானம் பூமி, நல்லது கெட்டது, நன்மை தீமை, நல்லவர் கெட்டவர், நீர் நெருப்பு, வானம் பூமி என்று இரண்டாகத்தான் இருக்கிறது. ஆண் பெண், ஆணுக்கென்று தனி உறுப்பு, பெண்ணுக்கென்று தனி உறுப்பு. ஆண் பெண் எல்லாவற்றிலுமே ஆண் மரமும் இருக்கிறது, பெண் மரமும் இருக்கிறது. இரண்டும் கலந்த கலவையும் இருக்கிறது. ஆளி என்று சொல்வார்களே, அதுதான். நாம் பார்க்கக்கூடிய இந்த மேகங்கள் கருப்பாகத்தான் இருக்கிறது. மழையை உள்வாங்கி தன் உடலுக்குள்ளே மறைத்து கொண்டு அது இருக்கிறது.
இதோ பார்க்கக்கூடியது எல்லாம் வெண்மேகங்கள். அதில் ஆவியாக இருக்கிறது. இந்த மேகங்கள் கருப்பாக இருப்பதன் காரணம் தூசு. பூமியிலிருந்து மேலே வரக்கூடிய தூசுதான் கருப்பாக இருக்கிறது, கருப்பொருளாக இருக்கிறது. மனதிலும் தூசு இருக்கிறது. சில நண்பர்கள் மனதிலும் தூசு இருக்கிறது. அதை அவர்கள் நீக்கிவிட்டால் தெளிந்த மனமாக இருக்கும், வெண்மேகம் போல் இருக்கும். நீங்கள் மேகம் போல இருக்காதீர்கள், வெண்மேகம் போல இருங்கள். இன்று வியாழக்கிழமை, தேதி ஒன்பது மே மாதம். மே என்றாலே கோடை. பல மாவட்டங்களில் மழைகள் மழை இருக்கிறது. வெள்ளமும் சில இடத்தில் தண்ணீர் போகிறது. அதெல்லாம் நாம் செய்தியில் பார்க்க முடிகிறது. சென்னையிலும் நேற்று சில இடங்களில் மழை பொழிந்ததாக செய்தி மூலம் அறிகிறது. எனவே பருவநிலை மாற்றங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த வேதத்தில் சொல்வது போல நிரந்தரம் என்று இல்லை, மாறிக்கொண்டே இருக்கும். பரிணாம வளர்ச்சி அது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. புதிய புதிய உயிர்கள் நமக்கு இப்பொழுதுதான் தெரிய வருகிறது. உதாரணமாக வைரஸ், தோ கேரளாவிலே இருக்கக்கூடிய ஒரு நோய் தொற்று, இதெல்லாம் புதிதாகத்தான் வருகிறது. இந்த பரந்த உலகத்தில் நாம் ஒரு துளி கூட அல்ல, ஒரு சொட்டு கூட அல்ல. இருந்தாலும் இந்த மனிதர்கள் அக்கிரமமாக அவர்கள் பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். உலகமே தன் வயசம் வயம்பட்டதாக அவர்கள் எழுதுகிறார்கள். அறிவாளிகளா? அறியாமையினால் அவர்கள் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். அறியாமை அறியாமைதான் அவர்கள் மனதிலே அதிகமாக இருளாக இருக்கிறது.